Lorry மூளைலாம் தொலைஞ்சு வந்துட்டுப்பா. பொறுக்க போனான் தான் இவன் சொன்னான். பொறுக்க போறோமா, காசு வேணும்லம்மா, பொறுக்க போறேன்னு போனான். காலைல 5 மணிக்கு சாவு செத்துட்டான்னு வந்து சொல்றாங்கப்பா.
இன்னைக்கு அதுக்கு அனாதையா நிக்கிறாப்பா அவ. அவளுக்கு உடம்பு முடியாதவ. நான் வந்தா கூட சரி, என் ஆயா போவாதாயா, நான் உன்னை பாத்துக்கிறேன் ஆயா, நீ இரு ஆயான்னு சொல்லுவான். எத்தனையோ வாட்டி சொல்லுவான். அந்த குடும்பத்தை பாத்துக்கிறவன் ஒருத்தன் தான்பா. இன்னைக்கு அவன் அம்மாலாம் அனாதையா விட்டுட்டு போயிட்டான்பா. வேற புள்ளைங்க கிடையாதுப்பா அவளுக்கு சம்பாதிச்சு கொடுக்க. எனக்கு அதை நினைச்சாதான் சாமி எனக்கு வயிறு எரியுது.
நானும் சொல்லிட்டேம்மா ஆஃபீஸில்.
எனக்கு வயசாயிடுச்சு, நானே செத்துருவேன்.
டமால்னு வெடிச்சோடனே டிரைவர் இறங்கி பார்த்துருக்காங்க. இறங்கி பார்த்து டயர் கீழே பார்த்தோன்னே இந்த மாதிரி ஏறிச்சுன்னு தெரிஞ்சோடனே அந்த வண்டி மட்டும் நெக்ஸ்ட் லோடு வரவே இல்லையாம். வராத அதோட அவன் ஓடிட்டு இருக்கிறான். மண்டை மூளைலாம் வெளியே வந்துட்டு பார்க்காத குடி போதையில ஓட்டின்னு வந்து ஒருத்தருக்கு 2 காலே நசுங்கி இருக்கு, ஒருத்தர் பெட்டோட நசுங்கி இருக்காங்க, ஒரு அம்மா வயிற்று மேலே ஏறி இறக்கி இருக்காங்க. இது மாதிரி தான் ஏற்றிட்டு யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு lorry ஏற்றுன்னு போயிடுவாங்க. நைட் டைம் எல்லாம் பொறுக்கிற இன்ட்ரெஸ்ட்ல இருப்பாங்க. அவங்கவுங்க பொறுக்கி நிற்பாங்க. படுத்துனுது யார் எங்கே படுத்துருக்காங்கன்னு தெரியாது. ரிவர்ஸ் பார்க்க மாட்டாங்க. ரிவர்ஸ் வந்தாலும் இண்டிகேட்டர் போட்டு வர மாட்டாங்க. அந்த சத்தத்தெல்லாம் யாருன்னா பார்த்து குரல் கொடுப்பாங்க. படுத்துனுது எதுவுமே கிடையாது, பாதுகாப்பே கிடையாது. அது
கண்ணா ஐயா லாரிக்கார ஏற்றிட்டு இருக்கிறாங்க. நைட்டு 5 மணிக்கு வந்து சொன்னாங்கப்பா. நாங்கள் அதுக்கு அதான் நடந்தது, அது தெரிலப்பா.
ம், ம். யாரு நேர்ல பார்த்தா யாருன்னு தெரியுமா?
நாங்கள் மோட்டில் பொறுக்கிறவங்க வந்து சொன்னாங்கப்பா. நாங்கள் ஓடணும்ப்பா.
நீங்க போய் நேர்ல பார்த்தீங்களா?
நேரில் போய் பார்த்தோம்ப்பா.
ஆ, ஆ.
lorry மூளைலாம் தொலைஞ்சு வந்துட்டுப்பா. பொறுக்க போனான் தான் இவன் சொன்னான். பொறுக்க போறோமா, உனக்கு காசு வேணும்லம்மா, பொறுக்க போறேன்னு போனான்.
ம்.
காலைல 5 மணிக்கு சாவு செத்துட்டான்னு வந்து சொல்றாங்கப்பா. செத்துட்டான்னு வந்து சொல்றாங்கல்ல.
இங்கே அங்கே மோட்டில் பொருள் வந்து சொன்னாங்க சார்.
மோட்டில் பொறுக்கிறவங்க தான் வந்து சொன்னாரு.
ஆ.
வந்து சொன்னது உடனே நானே என் மருமவன் இவ நாங்கள் 3 பேரும் ஓடினோம்.
ம்.
என் பிள்ளைல தான் நினச்சி நான் போனோம்.
ஆ. ஆ.
அங்கே போனாக்கா என் பையன்தான் இங்கேருந்து இப்படி ஏற்றி இந்த
ஆ.
தொடையிலே ஏறிச்சு, மண்டையிலே ஏறிச்சு.
தொடை விழுந்துச்சு. தொடை என்ன மண்டை வந்து இந்த மூளை வந்து செதறி போய் எல்லாம் கீழே கொட்டி போச்சு எல்லாம் மொத்தமே.
ஆ.
ஒரு பக்கம் மட்டும் இப்படி கிராஸா ஏறி இறங்கிட்டு
ஒரு சைடு அப்படியே கிராஸ் ஆகி நசுங்கிச்சு இந்த சைடு அப்படியே ஃபுல்லாக.
ம், ம், ம்.
அதுதான் என் பையன் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், பையன் தான்.
அந்த ஒரு
இந்த மாதிரி நான் பார்க்க உள்ள பார்த்தானா அங்கேயே கேராகி கீழே ஊந்துருவாங்க.
ஆ, ஆ.
சரி நீங்கள் வராதும்மா, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். உன் பையனாம்மா போயிடுச்சுமா அவன் தாம்மா அப்படின்னு சொன்ன மாதிரி வாரம் செய்கிறாங்க.
ம். ம்.
ஒரு 15 வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க இல்லை.
ஆ. நைட்டு வேலைக்கு போவாங்க.
ஆமாம், நைட்டு வேலைக்கு போவோம், பகல் வேலைக்கு போவோம், நைட்டு பகலும் போகப்பட எல்லாருக்கே தெரியும் உள்ள.
ஆ.
எப்பயுமே போவாரு. 1000 ரூபாய் சம்பாதிப்பாரு, எத்தனை வருவாரு, போவாரு, வருவாரு, வந்துட்டு வீட்டுல இருப்பாரு, போவாரு, வருவாரு. எப்பயுமே தான் போவார். தினைக்கும் தான் போயிடுவாரு. ஒரு நாள் கூட வீட்டுல இருக்க மாட்டார். தினைக்கும் போயிடுவார். நேத்தும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு போனாரு. கடைசியில இந்த மாதிரி ஒண்ணு ஆயிடுச்சு.
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
கல்யாணம் ஆகிட்டு பொண்டாட்டி விட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு பையன், அவங்க விட்டு போயிட்டாங்க வேணான்ட்டு. அவங்க வேற ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கும் ஒரு குழந்தை இருக்கு.
காலையில் எழுந்து தண்ணி மொண்டு குடிச்சிட்டு உக்காந்துக்கிறேன். ஒருத்தர் மூலியமா போன் வந்துச்சு. அந்த போனை கேட்டால் எங்கள் பேத்தி பேசினா, அவனோட தங்கச்சி, இதுமாரி அண்ணன் எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு நம்மெல்லாம் அப்படின்னோடனே எனக்கு கையும் மதுரில் காலம் ஒன்றும் முடியல. பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பஸ்ஸில் மாட்டி பார்த்தேன். அங்கே போலீஸ் ஸ்டேஷன் நடக்க ரோட்டை தாண்டுறப்பையும் ஒரு பஸ்ஸில் மாட்டி பார்த்தேன். நான் குழந்தையிலேருந்து இவங்களெல்லாம் சம்பாரித்து காப்பாற்றணுமா எல்லாரையும். அதுங்க ஒரே புள்ள ஒரு பொண்ணு தான். அந்த ஒரு புள்ளனாலும் அவளை வச்சு காப்பாத்துன்னு சொல்லிட்டு நானும் கூட வேலை பண்ணுவேன்பா. இன்னைக்கு அவளுக்கு பேச முடியாது, சண்டை போட தெரியாது, அதிகாரமாக ஒருத்தர் இருந்து எதுவும் கேட்க மாட்டாவ. அதனால நாங்கெல்லாம் எங்க எல்லாம் செய்வோங்க. நாங்கள் அவளுக்கு எதுவுமே தெரியாது. சரி வாய் செத்து உள்ளாச்சு, இதை காப்பாற்றி விட்டோம்னா கரை சேர்த்து விட்டோம்னா அவளுக்கு அவசரம் இது தோணியா இருக்க கூடன்னு பார்த்தோம். கட்சியில் அதுவும் அவளை விட்டுட்டு போயிடுச்சுப்பா. இன்னைக்கு அதுக்கு அனாதையா நிற்கிறாப்பா அவ. அவளுக்கு உடம்பு முடியாத. நான் வந்தா கூட சரி, என் ஆயா போவாதாயா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் ஆயா, நீ இரு ஆயான்னு சொல்லுவான். எத்தனையோ வாட்டி சொல்லுவான். நான் தான் என்ன பண்ணுவேன், இந்த ஒரு குழந்தை சம்பாரிச்சுன்னு வர்றத தண்டல் கட்டணும், நம்மளுக்கு எதுனா செலவு டீக்கு எனக்கு ஒரு 50-100 ஆகாதா? அந்த 50-100 இருந்தால் அதுங்க போட்டு வீட்டு வாடகை கட்டுங்க கொள்ளுங்கன்ட்டு நான் இருக்க மாட்டேன். வந்து 2 நாள் இருப்பேன், ஓடுவேன். என்னை திட்டுவான், ஆயா என்ன ஆயா உங்கள் அம்மாவில் அவள் தான், நீ இருக்க மாட்டேன்ற, அப்பப்போ வந்து ஓடிடுற, நீ அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னுவான். நானே தப்பா போயிடுவேன். அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறவன் ஒருத்தன் தான்பா. இன்னைக்கு அவன் அம்மால அனாதையா விட்டுட்டு போயிட்டான்பா. வேற பிள்ளைங்க கிடையாதுப்பா அவளுக்கு சம்பாதிச்சு கொடுக்க. எனக்கு அதை நினைச்சா தான் சாமி எனக்கு வயிறு எரியுது.
நானும் சொல்லிட்டேம்மா ஆஃபீஸ்லேயே,
நீங்க எதுனா இருந்தா உங்களால முடிஞ்சத ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா.
நானும் சொல்லிட்டேன், அங்கேயே ஆஃபீஸ் சொல்லிட்டேன்.
எனக்கு வயசாயிடுச்சு, நானே செத்துருவேன்.
இல்லை இல்லை
இதுக்கு மேல மார்க்கெட்டை தூக்குறாங்க. அந்த மார்க்கெட்ல உட்காந்து வியாபாரம் பண்ண முடியல.
எங்க யாருங்க சொன்னா?
இப்போ ஒரே ரேடு தொல்லைங்க. ஒரு துணி வச்சிருந்தா கூட தூக்கி போட்டுடுறாங்க. அதனால இனிமே என்னாலே முடியாது சாமி. ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. நீங்கெல்லாம் பார்த்து உங்களை கையேத்து கும்பிட்றேன் சாமி.
கூட இருக்கிறவங்க வந்து நைட் டைமில் ஒருத்தவங்க போவாங்க, காலையில் டைமில் ஒருத்தவங்க போவாங்க. நாங்கள் காலையில் போயிட்டு வந்துடுவோம். நைட்டு போகிறவங்க வந்து அவங்க டியூட்டி முடிஞ்சு வெளியே வர்றப்ப தான் அந்த பார்த்தாங்களாம். பார்த்துட்டு ஃபோன் போட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி lorry ஏறிடுச்சின்னு சொல்லவும் நாங்கள் எல்லாமே குடும்பத்தோடு போய் பார்த்தோம். அவர் கூட யாருமே இல்லையா என்னன்னு தெரில சார், எங்களுக்கு தெரியாது. வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். அவன் சரி நைட்டு வேலைக்கு போயிருப்பான் போல் அப்படின்னு நாங்கள் கம்முன்னு இருந்தோம். காலையில் விடிய காலைல 5 மணிக்கு ஃபோன் வந்தபோது தான் நாங்கள் போய் பார்த்தோம்.
எவ்வளவு நாள்
நாங்கள் 20 வருஷம் வேலை செய்வோம். அது பார்த்துட்டு அது யார் ஃபஸ்ட் எத்தனையும் பார்த்தாங்க, யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு போயிட்டாங்க.
தூக்கத்தில் வந்து உருண்டு உளுந்துட்டுருக்குறான் கீழே. அந்த மேட்டு மேலே சரின்னு வந்து கீழே உளுந்துட்டுருக்குறான். மேடாக மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க, அதெல்லாம் சரின்னு வந்து கீழே விழுந்துட்டு இருக்கிறான். விழுந்தோடனே என்ன ஆகிட்டு இருக்குன்னா 2 lorry போயிருக்கு. அப்போல்லாம் அவன் பெறல. மூணாவது lorry வரப்போ பிறண்டுட்டு இருக்கிறான், தலையை ஏறிட்டு இருக்குது. டமால்னு வெடிச்சோடனே டிரைவர் இறங்கி பார்த்துருக்காங்க.
ஆ.
இறங்கி பார்த்து டயர் கீழே பார்த்தோன்னே இந்த மாதிரி ஏறிச்சுன்னு தெரிஞ்சோடனே அந்த வண்டி மட்டும் நெக்ஸ்ட் லோடு வரவே இல்லையாம். வராத அதோட அவன் ஓடிட்டு இருக்கிறான். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் கேமரா செக் பண்ணுறோம். அங்கே கம்பெனி போட்டிருக்காங்க குப்பை அரைக்கிறதுக்கு, அதில் கேமரா பார்த்துருக்காங்க.
ஆ.
பார்த்துட்டு பிடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பிடிச்சாங்களா என்னன்னு தெரில டிரைவரை.
ம்.
அப்புறம் காலையில் நான் விடிய காலையில் போகிறவங்க தான் பார்த்துட்டு வந்து இவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லியிருக்காங்க.
ம்.
சொன்னது தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாம் ஓடி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்து ஆம்புலன்ஸ் வச்சு ஸ்டான்லிக்கு ஏற்றி அனுப்பிச்சாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இப்போ தான் 4 மணிக்கு தான் வந்தது.
ம். ம்.
நாளைக்கு தான் எடுக்கிறேன்னு. இது
இப்ப நேர்ல பார்க்க சொல்ல ஃபுல்லாவே இறந்துட்டாரு, அவ்வளவுதான்.
மண்டை மூளைலாம் வெளியே வந்துட்டு, மண்டை அப்படியே டமால்னு வெடிச்சு மூஞ்சி மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. சைடு ஃபுல்லாக வெடிச்சு மூளைலாம் வெளியே வந்துச்சு. பார்க்காத குடி போதையில் ஓட்டின்னு வந்து ஒருத்தருக்கு 2 காலே நசுங்கி இருக்கு, ஒருத்தர் பெட்டோட நசுங்கி இருக்காங்க, ஒரு அம்மா வயிற்று மேலே ஏறி இறக்கி இருக்காங்க. இது மாதிரி தான் ஏற்றிட்டு யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு lorry ஏற்றுன்னு போயிடுவாங்க.
ம்.
நைட் டைமு எல்லாம் பொறுக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் இருப்பாங்க. அவங்கவுங்க பொறுங்கி இருப்பாங்க. படுத்துனது யார் எங்கே படுத்துருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
ரிவர்ஸ் பார்க்க மாட்டாங்க. ரிவர்ஸ் வந்தாலும் இண்டிகேட்டர் போட்டு வர மாட்டாங்க.
ம்.
அந்த சத்தத்தெல்லாம் யாருன்னா பார்த்து குரல் கொடுப்பாங்க. படுத்துனது எதுவுமே கிடையாது, பாதுகாப்பே கிடையாது.
ம்.
அது உள்ள அவங்கவுங்க பாட்டுன்னு ஏற்றிட்டு இறந்த 3 பேரே அப்படி தான் ஏற்றிட்டு ஏற்றிட்டு பார்க்காதான் போயிட்டு இருக்காங்க.
ம்.
யார்கிட்டயும் தகவல் சொல்ல எல்லாம் காலையில் தான் பார்த்துருக்காங்க. 3 பேர் இறந்துருக்காங்க. 3 பேரையும் அப்படி தான். ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கால் உடஞ்சது மட்டும் எல்லாம் ஓடி வந்து பார்த்தாங்க, எந்த வண்டின்னு கண்டுபிடிச்சி.
ம்.
அதுதான்
இது வரைக்கும் இந்த வேலையில நம்பிதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க.
எல்லாருமே வேற வேலை வாய்ப்பு தெரியாதுண்ணா.
மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்காங்க?
அது 200 குடும்பம் இருக்குதுண்ணா.
200 குடும்பம் இந்த வேலையை நம்பிதான் இருக்காங்க.
ஆமாம்,
இங்க சேஃப்டி இல்லைன்னா நைட்ல போகாம இருக்கலாம்லம்மா.
பகல்லே ஊர்பட்ட ஜனங்க இருக்கும். நைட்டில் ஒரு கும்பல் போவாங்க, பகலில் ஒரு கும்பல் போவாங்க, மத்தியானம் ஒரு ஷிஃப்ட்டு கணக்கு மாதிரி போவாங்க. அவங்கவுங்களுக்கு வெயில் வேறு, அதனால நைட்டில் போகிறாங்க பாதி பேர்.
எங்களுக்கு வேற வேலை தெரியாது, இதை நம்பிதான் இருக்கிறோம்.
வேறு வேலை யாருக்குமே தெரியாது. அதான் உண்மை. வேறு வேலை யாருக்குமே தெரியாது. அது இல்லாமல் யாருக்கும் லேடிஸ்லாம் வந்து நிறைய பேர் கணவன் விட்டு போனவங்களாம் இருக்காங்க. டைமிங் செட் ஆகலை, ஸ்கூலில் குழந்தைங்கள விட்டுட்டு வரணும். அதனால இந்த வேலைக்கு தான் எல்லாருமே ஒரு 200 குடும்பம் இந்த வேலைக்கு தான் போகுது.
இப்போ போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க? நடவடிக்கை எடுக்கிறேன்.
போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் எதுன்னு அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லலையாம்.
ம்.
சொல்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க.